அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் முத்து சுபஸ்ரீ,
சஞ்சனாஸ்ரீ.
வகுப்பு 5,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
டெல்லி ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி மகா கும்பமேளா பக்தர்கள் 18 பேர் பலி. பிளாட்பாரம் எண்ணை மாற்றி மாற்றி அறிவித்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பரிதாபம். மகா கும்ப மேளாவுக்கு செல்ல வந்திருந்த பயணிகளால் டெல்லி ரயில் நிலையத்தில் நேற்று முன்தினம் இரவு கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதில் பெண்கள், குழந்தைகள் உட்பட்ட 18 பேர் உயிரிழந்தனர். சம்பவத்தின் போது பிரயாக்ராஜுக்கு செல்லும் ஒரு ரயிலில் முண்டியடித்துக் கொண்டு பயணிகள் ஏறுகின்றனர்.
முடிவுற்ற திட்ட பணிகளை தொடங்கி வைக்கிறார். தென்காசி மாவட்டத்திற்கு முதல்வர் விரைவில் வருகை. அமைச்சர் KKSR Ramachandran பேட்டி. தென்காசியில் பல்வேறு துறைகளின் மூலம் நலத்திட்ட உதவிகளை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSR Ramachandran வழங்கினார். அருகில் collector Kamal Kishore, SP Aravind, திமுக மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன், MLAக்கள் ராஜா, பழனி நாடார், சதன் திருமலைக்குமார், ராணி ஸ்ரீகுமார், MP நகர் மன்ற தலைவர் சாதிர். நன்றி.